வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம், இனிய காலை வணக்கம். ஸோ எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ ஓகே, இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா மேம் அவர்கள் அவங்கள முன்னுதாரணமாக வச்சு கனடால அன்பியத்துக்கு அப்புறம் ஒரு சில விடயம் நடந்திருக்கு. ஸோ அந்த வீடியோக்களை வந்து நம்ம கூட பேசுகிற சகோதரி, ஸோ சீசன் 6 நான் ஜனனி மேம் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்குள்ள அப்போ நிறைய சகோதரிகள் கிடைத்தார்கள். அதுக்கப்புறம் அவங்க வந்து வீக்கெண்ட் வந்து பேசுவாங்க, என் கூட அம்மா கூட எல்லாம் வந்து பேசுவாங்க, ஒரு ஃபேமிலி மாதிரி. அப்போ அவங்க வந்து நடந்த விடயம், இந்த வீக்கெண்ட் வந்து நடந்த விடயத்தை வீடியோ மூலமே வந்து காமிச்சிருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து அர்ச்சனா மேம் அவர்கள் ஒரு முன்னுதாரணமாக இருந்திருக்காங்க. அது என்ன விடயம் அப்படி என்பதை வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து அகெயின் கனடா தான். இங்கே மணி அவர்கள் அவருடைய அந்த இவெண்ட்டுக்கான அந்த டிக்கெட் எல்லாம் வேற மாதிரி சேலாகி கொண்டிருக்கு. அது வந்து சோசியல் மீடியாவில் நம்ம சகோதரி அவர்கள் அவங்களோட ஃபேமிலியும் வந்து போகுது. அந்த டிக்கெட் எல்லாம் பார்க்க முடிஞ்சுது, செமையா இருக்கு. மணி அவர்களுக்கான அந்த கிரேஸ் வந்து வெறித்தனமா இருக்கு மக்களை. சத்தியமா எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் தமிழ் பிக் பாஸ்ல 6 சீசன்ல வந்த எந்த ரன்னருக்கும் இல்லாத ஒரு கிரேஸ் ஆஃப்டர் பிக் பாஸ் வந்து இவருக்கு இருக்கு. ஒரு பெரியவர்கள் ஒரு விடயம்னு சொல்லுவாங்க, இசை நடனம் இந்த ரெண்டுமே வந்து இசைக்குள்ள பாடலும் வரும், மியூசிக்கும் வரும், அப்புறம் நடனம், இந்த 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 ரெண்டுமே வந்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த சுச்சுவேஷனையுமே மாற்றும், அந்த வைப்ஸே வந்து மாற்றும் அப்படின்னு. அது மணி அவர்களுடைய இடத்துல அவருடைய நடனம், அதுக்கான அவருடைய ரசிகர்கள், ஸோ அவருடைய ரேஞ்சியே வேற மாதிரி மாற்றிருக்கு. அதை பற்றி நம்ம பேசலாம். அப்புறம் விஷ்ணு அவர்கள் வேற லெவல்ல மனுஷன் வந்து தரமான செய்கை பண்ணிக்கொண்டே இருக்காரு. ஆக்சுவலாக பிக் பாஸ்ல நான் பார்த்ததுக்கு அப்புறம், அதாவது நம்ம சொல்லுவாங்கல்ல, பூவுடன் சேர்ந்த நாரும் அந்த பூவை போல நல்ல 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 நறுமணத்தை வந்து தரும், சரிங்களா? ஆனா சேத்துல என்ன வாசனை திரவியம் விழுந்தா கூட அது சேராத்தான் பார்க்கப்படும். இப்போ விஷ்ணு அவர்கள் இந்த பூர்ணிமா கூட இருக்கக்குள்ள அவருக்கு வந்து ஒரு நெகட்டிவிட்டி தான் இருந்துச்சு, சரிங்களா? ஆனா அவர் எப்ப பூர்ணிமாவை விட்டு மாயா அண்ட் பூர்ணிமாக்கு எதிராக வந்து அவர் வந்து அவங்கள ஓட விட்டாரோ கதற விட்டாரோ, ஆனால் அர்ச்சனா மேம் அவர்கள் அவங்கள புரிஞ்சுக்கிட்டாரோ, ஸோ அவருடைய அந்த உண்மையான குணம் நல்ல இது மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சு அவரை கொண்டாட ஆரம்பிச்சார்கள். வெளியில வந்தோம் அது இன்னும் ஸ்ட்ராங்காக வந்து போய் கொண்டிருக்கு, சரிங்களா? அப்ப நேற்று வந்து அவரை பற்றி ஒரு செலிபிரிட்டி வந்து புகழ்ந்திருக்காங்க. அதை வீடியோக்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை பற்றி நம்ம பெருமையாக வந்து பார்த்துடலாம். அடுத்தது ஓவியா அண்ட் பரணி அவர்கள் தம்ப்நெயிலில் ஏன் வச்சிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறீங்க. நான் கண்டிப்பாக தம்ப்நெயிலில் வச்சிருப்பேன், முக்கியமான ஒரு டாபிக் ஒன்று இருக்கு, அது என்ன அப்படி என்பதையும் பார்த்துடலாம், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஓகே, ஃபர்ஸ்ட்டு வந்து கனடாவில் சகோதரிகள் வந்து டொரண்டோவில் இருக்காங்க. சீசன் 6 நான் review and season Bigg Boss season 6 முடிஞ்சதுக்கு அப்புறமே பல தடவை நான் இவங்களை பற்றி நான் சொல்லியிருப்பேன். டானி ஸ்டாக் ரிவ்யூஸில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருங்க. அப்போ அன்பியம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியன்ஸ் வந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை இல்லை சனிக்கிழமை இல்லை ஏதாவது ஒரு ஈவினிங்கில் அங்கே இருக்கிற குடும்பங்கள் விட்டு ஒரு 10-11 குடும்பம் வந்து போவாங்க. எல்லா இடங்களையுமே இருக்குது, வெளிநாட்டுல இது அதிகமாக இருக்குது, சரிங்களா, எனக்கு தெரிஞ்சு. அப்போ அங்கே போய் வந்து அந்த ப்ரேயரை முடிச்சதுக்கப்புறம் ஒரு கெட் டுகெதர் மாதிரி டீ காஃபி அப்படி ஒரு டீ டைம் மாதிரி நடக்கும். அதில் வந்து சில உரையாடல்கள் அல்லது நிகழ்ச்சிகளை வந்து வைப்பாங்க. இப்போ நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பார்த்த வரைக்குமே 10 வருஷமாக அங்கே கனடாவில் இருப்ப சகோதரிகள் அம்மாமார் பல பேர் வந்து சொன்னது என்னென்னா, நம்ம பிள்ளைகளை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பி போட்டு இல்லை காலேஜுக்கு அனுப்பி போட்டு வரக்குள்ள வெள்ளைக்காரங்க சேட்டை பண்ணுவாங்க, புல்லிங் பண்ணுவாங்க, எல்லா நாட்டவர்களும் இருப்பாங்க. அப்போ அது ஒரு பயமாக இருக்கும். குழந்தைகள் வந்து பெண் பிள்ளைகள் வந்து போக பயப்படுவாங்க, ஆடைகளை வச்சு கேலி பண்ணுவாங்க, ஹேர் ஸ்டைலை வச்சு கேலி பண்ணுவாங்க, தலைக்கு என்ன வச்சிருந்தா அதை கேலி பண்ணுவாங்க. ஸோ அப்படி சரிங்களா. இப்போ இலங்கையிலேருந்து போகிற தமிழர்கள் இல்லை இந்தியாவிலேருந்து போகிற தமிழர்களோ இந்தியாவில் எந்த மாநிலத்துக்கு போனவர்களோ அவங்களோட உடை நடை அதெல்லாமே டிஃப்ரெண்டாக இருக்கும். அதை வச்சு அந்த புல்லிங் நடக்கும் பிள்ளைகளை. அப்போ அவங்க வந்து வெளியில் போகவே அந்த புல்லிங்குக்கு பயந்து போக மாட்டார்கள், என்ன ஒரு கூட்டமாக ஒரு கேங்காக நின்று பண்ணுவார்கள் அப்படின்னு அந்த இடத்துல வந்து ஒரு அக்கௌண்ட் நான் வேலை செய்கிற ஒரு சகோதரி வந்து அந்த அதில் ஒரு அட்வைஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இப்படி புல்லிங் பண்ணுறவங்கெல்லாம் நம்ம ஒதுங்கி இருக்கணும், நம்ம திறமை வெளியில் வரக்கூடாது, நம்ம லைஃப்பில் முன்னேறக்கூடாது, நம்ம பண்ணுற விடயங்களை தொடர்ந்து பண்ணக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த புல்லிங் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு பிக் பாஸ் சீசன் 7ல அர்ச்சனா ரவிச்சந்திரன் அப்படின்னு ஒருத்தங்களை புள்ளி கேங் ஒரு 10-11 பேர், மாயா, பூர்ணிமா, நிஷன் அவங்கள தான். ஸோ அவங்க வந்து இந்த ஷோ விட்டு போகணும், அவங்க ஜொலிக்கக்கூடாது என்பதற்காக கூட்டமாக சேர்ந்து அந்த நரி கூட்டம் மாதிரி பண்ணார்கள். ஆனால் அந்த பொண்ணு சவுண்டை குறை அப்படின்னு சிங்க மாதிரி திருப்பி அடிச்சுது. ஸோ இப்போ நீங்கள் ரோட்டில் வரைக்குள்ள எவனாவது என்ன சொன்னாங்கன்னா நீங்கள் திரும்பி பதிலடி கொடுங்க. ஸோ அப்போ வேற பல பேர் அங்கே இருப்பாங்க. ஸோ உடனே வந்து அந்த கூட்டம் வந்து திரும்ப உங்ககிட்ட வச்சுக்காது, எதையுமே தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்க. ஸோ இப்படியான சில பேருக்காக உங்களுடைய திறமைகள், டான்ஸ் கிளாஸுக்கு போகிறது, ஸ்கூல்ஸுக்கு போகிறது, படிப்பில் ஃபோக்கஸ் பண்ணுறது, வாழ்க்கையில் இருக்க அந்த கான்ஃபிடென்ட்டை உங்களுக்கு பிடிச்ச விடயங்கள் பண்ணுறதை இதெல்லாம் நிப்பாட்டிடாதீங்க. ஸோ திரும்பி பதிலடி கொடுங்க அப்படின்ற மாதிரி அந்த சகோதரி வந்து அர்ச்சனா மேம் அவர்கள் பிக் பாஸில் அந்த புள்ளிங்க அங்கே ஓட விட்டதை ஒரு முன்னுதாரணமாக வச்சு சொன்ன அந்த வீடியோ நான் பார்த்தேன். அதை பார்க்கக்குள்ளே வேற மாதிரி இருந்துச்சு. எவ்வளோ தூரம் பிக் பாஸ் சீசன் 7 வந்து அர்ச்சனா மேம் அவர்கள் அப்படின்ற அந்த 19 கோடி மக்கள் டைட்டில் போட்டு வின் பண்ண வைத்த நபர் பண்ண ஒரு செயல் எத்தனை தலைமுறைக்கு ஒரு நல்ல ஒரு பாடமாக அமைந்திருக்கு அப்படி என்பதை இந்த நிகழ்வு வந்து காமிச்சிருந்துச்சு. அதை பெருமையாக நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன், சரிங்களா.
அவங்க சோஷியல் மீடியாவில் பெருசாக இல்லை. அதனால் நான் ஆக்சுவலாக அந்த வீடியோக்கள் வந்து வைரலான அர்ச்சனா அவர்களை பற்றி பேச வீடியோ, அந்த வீடியோ வைரலான இன்னும் நல்லா இருக்கும். பட் அவங்க அதை விரும்பல, அவங்க சொல்ல சொன்னாங்க வாயால், நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? தலைவி வேற மாதிரி. ஸோ இங்கால அடுத்த பக்கம் ரன்னர் மணி அவர்கள் அந்த டிக்கெட்டுக்கும் வந்து பார்த்தேன், வேற லெவலில். எப்போ அப்படின்னா 6ஆம் தேதி ஆக்கும், ஏப்ரல் 6ஆம் தேதி போல இருக்கு. ஸோ டிக்கெட் எல்லாம் வேற லெவலில் இருக்கு. அப்போ 6ஆம் தேதி நடக்க இருக்கிற இதுக்கு வந்து முக்கியமாக மணி மாஸ்டர் அவர்களுடைய நடனத்தை பார்க்கணுன்றதே அங்கே கனடாவில் இருக்க மக்கள், தமிழ் பேசுகிற மக்கள் எல்லாருமே வந்து போக ரெடியாக இருக்கார்கள். டிக்கெட் எல்லாமே விற்று முடிஞ்சுது விற்க அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. வேற மாதிரி இருக்கு மக்களே. ஃபார் the first time எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸில் வந்து ஒரு ரன்னர் வந்து கனடாவுக்கு போகிறது இதான் ஃபர்ஸ்ட் டைம். ஓவியா அவர்கள் லண்டன் போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் எந்த போட்டியாளரும் இது வரைக்கும் வெளிநாட்டுக்கு போகல இப்படி. சரிங்களா? பிக் பாஸ் புகழோட போகல. மணி அவர்கள் சாதிச்சிருக்காங்க. அதான் மக்களே, உலக மக்களுக்கு பிடிக்காத கொடுமை பண்ற அட்டுழியம் பண்ற ஒரு நபரை இப்ப படத்துல வில்லன் பண்றத யாரு தட்டி கேட்குறாங்களோ அவங்க தான் ஹீரோ. அப்ப இங்க வந்து இந்த பிக் பாஸ் சீசன் 7லயே வில்லி வந்து மாயா, அப்புறம் அந்த மாயாவோட இருக்க அடியாட்கள் புள்ளிக, கமல்ஹாசன் வந்து சைடு வில்லன். சரிங்களா? அப்ப அந்த மாயாவை வந்து அவர் அப்படியே வைக்க வேண்டிய இடத்துல வச்சார் பாருங்க மணி. அப்பவே அவர் வந்து எங்கேயோ. சரிங்களா? ஸோ அதனாலேயே அவரை வந்து அண்ட் அந்த இன்டர்வியூ மாயான்னா யார் அப்படின்னு அந்த இன்டர்வியூல சொன்னார் பாருங்க, அந்த கெத்தெல்லாம் வேற மாறிமா. அதனாலேயே he deserve it. வெறித்தனம் அவருடைய கனடா இதுகள் எல்லாம். சரிங்களா? அப்புறம் அங்கால விஷ்ணு அவர்கள் சனம் ஷெட்டி மேம் அவர்களை அவர் நேற்று ஒரு கெட் டுகெதரில் மீட் பண்ணியிருக்காரு. அப்போ சனம் ஷெட்டி மேம் அவர்கள் நிறைய சொன்னாங்க, டவுன் டு எர்த் பர்சன் அப்படின்ற மாதிரி அவங்க அவரை புகழ்றதும் அவர் வந்து அவங்கள புகழ்றதும். ஸோ விஷ்ணு அவர்களுக்கு ஃபியூச்சர் நல்லா இருக்கணும் அப்படின்னு சனம் ஷெட்டி மேம் அவர்கள் வாழ்த்துனாங்க. அதே போல் விஷ்ணு அவர்களும் சனம் ஷெட்டி மேம் அவர்களுடைய ஃபியூச்சர் நல்லா இருக்கணும், கண்டிப்பாக நம்ம மூவியில் ஒர்க் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பார்க்க அந்த வீடியோ அவ்வளோ குட் வைப்ஸாக இருந்துச்சு. சரிங்களா? இப்போ எனக்கு அது சில விடயங்கள் தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாமல் பண்ணுறாங்களான்னு எனக்கு தெரியலை. சீசன் 4ல் சனம் ஷெட்டி மேமுக்கு நடந்தது ஒரு துரோகம். ஏன்னா அவங்க ஒரு டாப் 3க்குள்ள வர வேண்டிய ஒரு ஸ்ட்ராங் கான்டெஸ்டன்ட். அவங்களையும் கமல்ஹாசன் அவர்கள் அவங்களுக்கு நடந்த அநியாயத்தையும் பெருசாக கேட்கல, வீக்கல்ல. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக she is a very strong contestant in Tamil Bigg Boss history. Sanam Shetty ma'am அவர்கள் டாப் 3க்குள்ளே வந்திருக்க வேண்டியவங்க. ரம்யா பாண்டியன் எல்லாம் டாப் 5க்குள்ளேயே வந்ததே ஆச்சரியம் தான். சரிங்களா? ஸோ ஓகே, இது ஒரு விடயம். அடுத்தது வந்து ஓவியா அண்ட் பரணி அவர்கள். அந்த பிக்சர் நான் போட்டது என்ன அப்படின்னா, இப்போ நான் ஆரம்பத்தில் ஒரு விடயம் சொன்னேன்ல, அந்த புள்ளி கேங்க அந்த மென்டல் ப்ரெஷர் அதை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு.
பொதுவாக இந்த சீசன் 7க்கு முதல் வந்து ஒரு பெண் போட்டியாளர் அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா ஓவியா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் சீசன் 7லேயே ஒரு பெண் போட்டியாளருக்கு அப்புறம் அப்படின்னா ஆஃப்டர் சீசன் 7 அடுத்த சீசனில் வந்து ஒரு பெண் போட்டியாளர் அப்படின்னா அர்ச்சனா தான் முன்னுதாரணமாக இருப்பாங்க. அர்ச்சனா மேம் அவர்கள், ஓவியா மேம் அவர்கள் சீசன் 6 வரைக்குமே ஒரு பெண் போட்டியாளர்னா எப்படி இருக்கணும்னா ஓவியா மேம் போல. ஆஃப்டர் சீசன் 7 வந்து அர்ச்சனா மேம் அவர்கள். காரணம் என்னன்னா ஓவியா மேமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சீசன் 1ல ஒரு புள்ளி கேங் தான். அது வந்து அவ்வளோ தூரம் மென்டல் ப்ரெஷர் கொடுத்தது. கமல்ஹாசன் அவர்கள் அதை வந்து ஈவன் ஓவியாக்கு இருக்கிற சப்போர்ட்டாக அவர் வந்து வீக்கெண்ட் எபிசோட் சொல்லியிருப்பார், ஃபர்ஸ்ட் ஓவியா தான் சேவ் ஆவாங்க. ஆனால் அப்படி இருந்தும் ஓவியா அவர்களால் அந்த மென்டல் டார்ச்சரை வந்து தாங்க முடியலை. ஒரு டைட்டில் அடிக்க வேண்டிய ஒரு நபர், அது அவங்களுக்கும் தெரியும், அவங்க இருந்தால் அவங்க தான் வின்னர்னு. பட் அவங்க நடுவில் போயிட்டாங்க. பட் அப்போ நிறைய இதுகள் வந்துச்சு. கமல்ஹாசன் அவர்களுடைய எபிசோடில் ஓவியா அவர்கள் காலுக்கு மேலே கால் போட்டு கொண்டிருப்பாங்க, அது அவருக்கு பிடிக்கல, அதுவும் ஒரு காரணம் தான் ஓவியா வெளியில போனதுக்கு அப்படின்னு. அது கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த உண்மை என்ன அப்படின்னு. ஸோ அப்படி அண்ட் பரணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் மென்டல் ப்ரெஷர் தாங்க முடியாமல் தான் அவர் ஏறி குதிச்சு போக ட்ரை பண்ணி இல்லை இந்த ஷோ விட்டே போறேன்னு அவரும் வந்து போயிட்டாரு. அப்போது இவ்வளத்துக்கும் கமல்ஹாசன் வந்து அங்கே இவங்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருந்தார். சரிங்களா? வெளியில என்ன நடக்குது, வீக்கெண்ட்ல மக்கள் யாருக்கு சப்போர்ட் அப்படி என்பதை சொல்லி காமிச்சு தான் இருந்தார். ஆனா இங்க வந்து அர்ச்சனா மேம் அவர்கள் விடயத்துல ஒட்டுமொத்த பேருமே புள்ளி கேங்கு, கமல்ஹாசனு, பிக் பாஸ், டெக்னாலஜி டீம் எல்லாருமே ஒரு பொண்ணை வந்து நோகடித்தார்கள். அவ்வளோ தூரம் மென்டல் ப்ரெஷர் கொடுத்தாங்க. ஆனால் அந்த பொண்ணு டைட்டில் வின் பண்ணாங்க. இதனால தான் Archana Ravichandran is always special. சரிங்களா? அண்ட் சீசன் 1ல கமல்ஹாசன் அவர்கள் கரெக்டாக கோர்ஸ் வந்து பண்ணியிருந்தாருன்னா பரணி அவர்களும் வெளியில போயிருக்க மாட்டாரு, ஓவியா மேம் அவர்களும் வந்து நடுவில் வந்து போயிருக்க மாட்டாங்க. அப்ப இருந்தே கமல்ஹாசன் தப்பு தப்பு தான் பண்றாரு கோஸ்டிங்க. சரிங்களா மக்களே? நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.